SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் 27ஆம் நாள், அக்டோபர் 17 திங்கட்கிழமை, சப்தமி திதி, திருவாதிரை நட்சத்திரங்க. இன்று முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம். சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பான பலன்களை அள்ளித்தரும். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் கிழக்கு, கிழக்கு முகமாக பயணம் பண்றவங்க கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. சூலத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகிக் கொள்ளலாம். மேஷராசிக்காரர்கள் வந்து நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அப்படின்னா வண்டி வாகனங்கள் ரிப்பேர் பண்ற ஒரு பெரிய மெக்கானிக்கா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்று உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக பலவிதங்களிலும் லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். புதுசா சில நபர்கள் ஒரு வேலைக்கு போறதுக்கு இல்லை அப்படின்னா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள் இன்னைக்கு போடுவீங்க. மனதில் தன்னம்பிக்கை உயரும், தைரியம் மேம்படும். எடுத்துக்கிட்ட எல்லா காரியத்திலையுமே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அழகாகவும் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று வருமானம் பல வழிகளிலும் வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். எதிர்பாராத இடத்திலிருந்து புதிய தகவல்கள் உங்களை வந்து சேரும். சில நபர்களுக்கு வந்து வீடு மாற்றம், இடமாற்றங்கள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நீங்க உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே அதிகப்படியான லாபங்களை ஈர்த்து கொண்டு வருவதற்கான மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைது. மனசுல வந்து தன்னம்பிக்கையும் தைரியம் உயரும். மனசும் சரியா உடம்பும் சரிதான். இன்று முழுவதுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். ரொம்ப ஆனந்தமா எல்லா வேலைகளையுமே பார்ப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடக ராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். இருந்தாலுமே ஒரு வேலை விஷயமா ஒரு பயணங்கள் இருக்கின்றது. கொஞ்சம் விரயம் வந்து அதிகமா இருக்குங்க. அதாவது செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. ஆமா, தீபாவளிலாம் வருது இல்லையா, குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும், அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கணும். அப்போ செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. அப்போ இன்னும் கவனமா செலவுகளை வந்து தெளிவா பார்த்து பண்ணுங்க. தேவையில்லாத பொருட்கள் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செலவு அதாவது தேவையில்லைன்னா இப்போதைக்கு தேவையில்லை, அது இந்த மேல ஒரு டயத்துக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வாங்கணும், ஃபில் பண்ணிடுவோம் வீட்டை. அப்போ இந்த செலவுகள் விஷயத்துல கவனம் வச்சுக்கோங்க. பயணத்துல வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. தொழில் பண்றவங்க தொழில முதலீடுகள் எல்லாம் பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்று உங்களுடைய தொழிலின் மூலமாக வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான மிக மிக சிறப்பான நாள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்று உங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். உங்களுடைய மூத்த சகோதரன் மூலமாக நல்ல ஒரு தகவல் உங்களை வந்து சேரும். சில விரயங்கள் இருக்கு, பயணங்கள் இருக்கு, கொஞ்சம் அலைச்சல்கள் வந்து அதிகம் தான். ஓகேங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வருவதற்கான மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. தொழிலையும் லாபம் கூடும், வியாபாரத்திலேயும் லாபம் கூடும். எதிர்பாராத ஒரு தனவரவு தொழில் மூலமாக இருக்கின்றது. தொழிலுக்காக வந்து ஒரு பயணம் போவீங்க. தொழிலுக்காக வந்து ஒரு இடம் வாங்குறாங்கிற ஒரு முயற்சிகளில் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? ஆன்மீகம் தொடர்பான ஒரு பயணம் இருக்கு. மனதில் வந்து தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். அரசு சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். வெளிநாட்டு தொடர்பான ஒரு வியாபாரம், ஓகேங்களா, எக்ஸ்போர்ட் பிசினஸ் வச்சுக்கோங்களேன். அந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கான முயற்சிகள் இறங்குவீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகளும் உங்களை தேடி வரும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை நோக்கி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மனசில் சஞ்சலங்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாமே இருக்கும். எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து கால தாமதம் ஆகும். எதிர்பாராத எதிரிகள் மூலமாக தொல்லைகள், எதிர்பாராத இடத்திலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திராசமம் இருக்குங்க. அப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்ப கவனமா எல்லா வேலைகளையுமே பாருங்க. தனுசு ராசிக்கு இன்று நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு. அதே நேரத்துல நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தொழிலுக்காக நண்பர்கள் எல்லாமே உதவுவாங்க. அதே நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கோ வாழ்க்கை துணைவரிடமோ நீங்க பேசுறப்போ ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. எதனாலனா இது தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் வந்துடும். எதிர்பாராத ஒரு தனவரவு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இன்று வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல வெற்றிகள் வரும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு தகவல் வந்து இன்னைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரின் மூலமாகவோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாள் ஒரு வேலை தேடிங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகர ராசிக்காரங்க, நீங்க நினைத்த மாதிரியே ஒரு வேலை வாய்ப்பு அமைவதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு பூர்வீகம் தொடர்பான ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து உங்களை தேடி வருங்க. பூர்வீகம் சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வந்து இன்று உங்களுக்கு அமைகின்றது.
அப்போ தொழிலுக்காக ஒரு கடன், ஒரு வியாபாரத்திற்காக ஒரு கடன், எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. குழந்தைகளுடைய உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று நீங்க வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல அப்படின்னா கலைத்துறையில வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்களுடைய மனசுக்கு விருப்பப்பட்ட மாதிரியே இன்று எல்லா செயல்களும் வந்து நடக்கும். அப்போ என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே தீர்மானம் பண்ணிக்கோங்க. அப்படி தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே ரொம்ப அற்புதமா அழகா நடக்கும். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.